மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அவருமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசியை குரு பார்க்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு தெய்வ அனுகூலம். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் தெய்வ அனுகூலம் இயற்கையாகவே உங்களுக்கு அமையுது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கையில் பணம் தனம் தாராளமாக உங்கள் கையில் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாரத்தில் உறவினர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தாலும் உங்களுக்கு நற்பலன்கள், இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது, புகழ் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி, சமூக அந்தஸ்து உங்களுக்கு உண்டு. நீங்கள் காதல் விஷயங்களில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது மேரேஜில் முடியும். புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் கேது இருக்கார். சர்வீஸ் ஸ்தானாதிபதி புதனும் 9ல் இருக்கார். அப்படி இருந்தால் வேலை இல்லாமல் போகாது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு கரியரில் முன்னேற்றங்கள் உண்டு. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் பரவாயில்லாமல் இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய ஒரு தரிசனமும் எல்லாவற்றுக்கும் மேலாக துர்க்கையுடைய ஒரு அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கணும். வேண்டுங்க, நற்பலன்கள் ஏற்படும்.